அரசு தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களை சந்தித்தால் ஆளுநருக்கு தமிழக பாடத்திட்டங்கள் குறித்த அருமை புரியும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi அண்மையில் தேசிய பாடத்திட்டத்தை ஒப்பிடும்போது மாநில பாடத்திட்டத்தின் தரம் குறைவாக இருப்பதாக தெரிவித்தார். இதுகுறித்து பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாநில அரசின் கீழ் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் அனைத்து தேவையும் பூர்த்தி செய்யும் வகையில் பாடத்திட்டம் உள்ளது என்றும், 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களின் மாநில புத்தகங்களிலிருந்துதான் TNPSCக்கு பயில்வோர் பயன்பெறுகின்றனர் என்றும் தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களே 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அரசு பாடப்புத்தகங்களை தான் படிக்கின்றனர் என்றும், அரசு தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களை சந்தித்தால் ஆளுநருக்கு உண்மை புரியும் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, PM Sri புதிய திட்டங்களை நீங்கள் புகுத்தினாலும் கமிட்டி அமைத்து விசாரிப்போம் என்றும், கமிட்டி அமைத்து அதன் பரிந்துரை அடிப்படையில்தான் நாங்கள் ஒப்புக்கொள்வோம் என்றும் தெரிவித்தார். அதேபோல் CBSE பாடத்திட்டத்தை விடவும் மேலானது மாநில பாடத்திட்டம், இதனை கமிட்டி அமைத்து விசாரித்தால் ஆளுநரும் புரிந்து கொள்வார் என்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார்.
ஆளுநர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள், இது வரைக்கும் ஒரு 180 தொகுதிகளுக்கு நான் நேரடியாக சென்று ஆய்வுகள் செய்திருக்கேன். அது கல்வி பள்ளியாக இருந்தாலும் சரி, CEO ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அதிகப்படியாக நான் சென்றது அங்கே இருக்கின்ற நூலகத்துக்கு தான் சென்றிருக்கின்றேன். அந்த நூலகத்துக்கு செல்லும்பொழுது அதிகப்படியாக இளைய சமுதாயம் அங்கே உட்காந்து எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில 1-2 குழந்தைகள் யூபிஎஸ்சிக்கு பண்ணுறாங்க. ஆனால் அதிகப்படியாக டிஎன்பிஎஸ்சிக்கு தங்களை தயார் செய்து இருக்கின்ற பிள்ளைகளை நான் பார்க்கும் பொழுது அவங்கள்ட்ட நான் கேட்பேன், புக்ஸ் உங்களுக்கு வந்து போதுமான புத்தகங்கள் இருக்கின்றதா, உங்களுக்கு அதிகப்படியாக புக்ஸ் எதுவும் தேவைப்படுகின்றதா என்று சொல்லும்போது, சார் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய நம்முடைய மாநில அரசாங்கத்துடைய இந்த புத்தகங்கள் அதிகமாக எங்களுக்கு இருக்கின்றது, இன்னும் 2 செட்டு கொடுத்தா எங்களுக்கு பெருமையாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லும் பொழுது, எங்களுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஆமாம் கேட்குறீங்க அப்படின்னா, ஆமாம் சார், 6 to 12 state கவர்மெண்ட்டோட புக்ஸ் எங்களுக்கு இருந்துச்சுன்னா, எல்லா புக்ஸும் இருந்துச்சுன்னா எங்களுக்கு எதனாலம்மா அதை மையமாக அதை ஏன் கேட்குறீங்க, மற்ற புக்ஸ் எல்லாம் இல்லையாங்க சார், அதிகப்படியாக டிஎன்பிஎஸ்சியில் எந்த கேள்விகள் வந்து எதை சார்ந்து கேட்குறானுங்களா, 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு சார்ந்து நம்முடைய மாநில புத்தக அந்த சப்ஜெக்ட்லேருந்து தான் கேட்குறாங்க. எங்களது மட்டும் இல்லை, ஈவன் யூபிஎஸ்சிக்கு தயாராகிற பிள்ளைங்களே கேட்குறது பார்த்தீங்கன்னா மாநில புத்தகம் தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார், அது லக்ஷ்மிகாந்த் போன்ற புத்தகங்கள் தேவைப்படுகின்றது பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு. ஆனால் அதை சார்ந்து மாநிலம் சார்ந்திருக்கின்ற புத்தகங்கள் தான் இன்னும் எங்களுக்கு பேர் உதவியாக இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது இங்கேயே நம்முடைய மாண்புமிகு பொருந்திய ஆளுநருடைய கருத்தை கான்ட்ராடிக்ட் ஆகுது. அதனால் அவர் தமிழ்நாட்டில் இருக்கின்ற, ஏன்னா நம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நான் பெருமையோடு சொல்லுவேன், we are at par with the CBSE syllabus.